பாத்ரூமில் இருக்க டைல்ஸ்லேருந்து பைப் வரைக்கும் உப்பு கரையாக பார்க்கவே அசிங்கமாக இருக்குதா? அப்போ நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே ரொம்ப பயனுள்ள கிச்சன் டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டிப்பே பாத்ரூம் க்ளீனிங் டிப்புங்க. அதுவும் உங்கள் வீட்டு பைப்பில், உங்கள் வீட்டு பாத்ரூமில் இருக்க டைல் ஏரியாவில் இது போல் வெள்ளை வெள்ளையாக உப்பு கரையாக இருக்குதா, பார்க்கவே அசிங்கமாக இருக்குதா? அப்போ நான் நான் சொல்கிறேன் இந்த விஷயங்களை செய்யுங்க. உங்கள் பாத்ரூமில் இருக்க உப்பு கரை நிமிஷத்தில் காணா போகும். நம்ம ஹார்பிக்கோ பேக்கிங் சோடா லெமன் எதுவும் போட போகிறதில்ல. ரொம்ப சுலபமான முறையில் வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த பாத்ரூமை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நீங்களே பாருங்கள், எங்கள் வீட்டு பைப் ஏரியாலேருந்து பாத்ரூம் டைல் வரைக்கும் எந்த அளவு உப்பு படிஞ்சிருக்குதுன்னு. இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக க்ளீன் பண்ணலாங்க. கை வலிக்காமல் டக்குன்னு க்ளீன் ஆகிடும். இதை செய்கிறதுக்கு இது போல் ஒரு ஸ்காட்ச் பிரைட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ண அந்த பொருளை தொட்டு தொட்டு அந்த பைப் ஏரியா, அந்த டைல் ஏரியான்னு எல்லா இடத்துலையும் பூசி விட போகிறேன். அதே போல் இது செய்யும்போது அந்த பாத்ரூமில் இருக்க டைலில் ஈரம் இல்லாதவாறு இருக்கணும். சப்போஸ் ஈரமாக இருக்குது அப்படின்னா நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு இதை அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் தண்ணி ஊற்றி இருக்கும்போது இது செஞ்சீங்கன்னா அந்த அளவு ஒர்க் ஆகாது. நல்லா அந்த பாத்ரூமில் இருக்க டைல் ஏரியா, பைப் ஏரியாலாம் ட்ரையாக இருக்கணும். அந்த டைமில் செய்யுங்க. இப்போ நீங்களே பாருங்கள், நான் ஸ்காட்ச் பிரைட்டில் தேக்கி தேக்க அந்த பைப் மேலே இருந்த உப்பு கரை போயிடுச்சு. இப்போது இது போல் நம்ம எல்லா இடத்துலையும் இதே மாதிரி செய்யணும். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ங்க. நான் இதை உடனே தேய்ச்சி எடுத்துட்டேன். இருந்தாலும் பாருங்கள் எந்த அளவு அந்த பைப் மேலே க்ளீன் ஆயிடுச்சுன்னு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டைல் ஏரியாலையும் இந்த க்ரீமை அப்படியே பூசி விட போகிறேன். இதை நல்லா உங்களால் எந்த அளவு பூசி விட முடியுமோ அந்த அளவு அந்த உப்புக்கரை படிஞ்சிருக்க டைல் மேலே பூசி விட்டுக்கோங்க. பாத்ரூம் ஃபுல்லாக ஒரே டைமில் நீங்கள் டைல் க்ளீன் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சைடாக க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் பாத்ரூம் டைல் ரொம்ப க்ளீன் ஆகிடும். எத்தனை வருஷம் உப்பு கரையாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்காட்ச் பிரைட்டை பயன்படுத்தி தான் மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் இது போல் வச்சு தேய்ச்சி கொடுங்க. இதே ஸ்காட்ச் பிரைட்டை நமக்கு பச்சை கலரில் நல்லா கைப்பிடியோட கிடைக்குங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இன்னும் சுலபமாக வேலை முடிஞ்சிரும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நீங்களே பாருங்கள், தண்ணி ஊற்றி காமிச்சிருக்கேன். நம்ம பைப் எந்த அளவு உப்பு கரையாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரையாக இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். என்னடா இதில் க்ளீன் பண்ணுங்க க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லவே இல்லைன்னு யோசிப்பீங்க. இதில் நான் எடுத்திருக்கிற மெயினான பொருள் Vaseline தாங்க. அந்த Vaseline நம்மளோட டைலில் இருக்க உப்புக்கரை, பாத்ரூம் பைப்பில் இருக்க உப்புக்கரை எல்லாத்தையும் நிமிஷத்தில் போக வைக்கும். இது தனிப்பட்ட முறையில் அப்ளை பண்ணும்போதே நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. ஆனால் நம்ம பாத்ரூம் பெருசாக இருக்கும், அதில் இந்த ஒரு பொருள் வச்சு மட்டும் நம்ம க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கு நிறையா Vaseline தேவைப்படும். அதுக்கு பதிலாக இந்த பொருளை அது கூட சேர்த்துக்கோங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க, பல் விளக்குற Colgate toothpaste தான் எடுத்திருக்கேன்.
சாதாரணமாக Vaseline ஐ தனியாக அப்ளை பண்ணும்போது அது எண்ணெய் போல் இருக்குங்க. எது கூட நம்ம இந்த Colgate டும் சேரும்போது அந்த மாதிரி இருக்காது. இதனால பாத்ரூமில் வழுக்குங்கிற உங்களுக்கு டவுட் வரும். கண்டிப்பாக வழுக்கவும் வழுக்காதுங்க. இது நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். உங்களோட பல வருஷ பிரச்சனை கண்டிப்பாக இந்த மெத்தடில் சரியாயிடும். நான் சொன்ன மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் இந்த ஐடியாவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப் தாங்க. நம்ம எண்ணெயில் போட்டு ஒரு சில பொருட்களை பொரித்து எடுப்போம். அப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பொருளில் மாவில் சின்ன துண்டை போட்டு விடுவோம். இதனால அந்த பொருளோ மாவோ நமக்கு வேஸ்ட் ஆகுங்க. அதுக்கு பதிலாக இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் இந்த மாதிரி டூத் பிக் வச்சுருப்போம். அந்த டூத் பிக் குச்சியை உள்ளே விட்டு பாருங்கள். அந்த குச்சி இந்த மாதிரி சட சட சடன்னு அதை சுற்றி பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும். அதுதாங்க கரெக்டான பதம். அந்த டைமில் நீங்கள் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பொரிக்க வேண்டிய பொருளை போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ அடுத்த டிப்பு, எல்லார் வீட்லேயும் குழம்பு நம்ம செய்வோம். எந்த குழம்பு செய்கிறீங்கனாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதனால உங்களோட கேஸ் ரொம்பவே மிச்சமாகும். எப்பயுமே நம்ம குழம்பு தாளித்து இது போல் மசாலாலாம் கூட்டி விட்டதுக்கப்புறம் உடனே நம்ம அடுப்போட தீயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்ச உடனே அந்த குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்கும். இது கொதிக்க ஆரம்பித்த உடனே அந்த அடுப்போட தீயை, அதாவது அந்த ஹை ஃப்ளேமில் இருக்க நெருப்பை லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இது போல் செய்யும்போது நம்மளோட கேஸ் ரொம்ப சேவ் ஆகும். குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம் எப்படி வச்சாலும் அதோட டெம்பரேச்சர் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். குயிக்காக வேலை முடியணும்னா ஹை ஃப்ளேமில் வைப்போம், அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சாலும் அந்த பொருள் கொதிச்சதுக்கப்புறம் அதே டெம்பரேச்சரில் தான் மெயின்டைன் ஆகும். அதனால குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வைங்க, உங்களோட கேஸ் ரொம்பவே மிச்சமாகும். அடுத்தது பூண்டு உரிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் நிறைய பூண்டு உரிக்கிறதுக்கு டிப் பார்த்துருப்போம். அதுபோல் இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான பூண்டு உரிக்கிற ஐடியா தான் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இந்த மாதிரி சேஃப்டி பின் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பின்னை இது போல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டை நம்ம தனித்தனியாக பல்லு பல்லாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பூண்டை இது போல் அப்படியே எடுத்துக்கோங்க. பூண்டோட சைடில் இது மாதிரி கீரல் போட்டு விட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த பூண்டோட மேல் பகுதியில் கீரல் போட்டு விட்டுக்கோங்க. ஒரு ஒரு பல்லுலையும் இது போல் கீரல் போட்டு விட்டுட்டு இப்போ இந்த பூண்டை தனித்தனியாக எடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க, அந்த பூண்டோட தோல் தனியாக அழகாக கலண்டு வந்துடும். இதுக்குன்னு நம்ம கத்தி வச்சு இல்லை தண்ணியில் போட்டு மணிக்கணக்காக உரிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம டிவி பார்த்துட்டே அழகாக நம்ம ஒரு ஊக்கு இருந்தால் எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் கடகட கடகடன்னு உரிச்சிடலாம். பூண்டு உரிக்க இது போல் சூப்பரான ஹேக்கையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.